வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், ASTRO FIN சேனலுக்காக கோவையிலிருந்து நம்ம தினந்தோறும் அஸ்ட்ராலஜி சம்மந்தமான பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கி நம்ம ஒரு காரியம் எப்போ நடக்கும் அப்படின்னா தசா புக்தி அந்தரம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தசா புக்தி நடத்துகிற லார்டு எந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். திசை நடத்தும் கோள் லக்னாதிபதியாக இருந்தாங்கன்னா அனைத்து விதமான வசதி வாய்ப்புகள், மனமகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம் போன்றவற்றை தரும். புனிதமான நற்செயல்களையும் மத கடமைகளையும் சரிவர செய்தால் பிறருடைய பாராட்டுதல்கள், மதிப்பு, மரியாதை, பேர், புகழ் எல்லாமே வரும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியோட திசை நடக்குதுங்க. நான் நிறைய டெம்பிளுக்கு விசிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக அந்த சூழ்நிலைகள் உருவாயிட்டுருக்குங்க. ரெண்டாவது அதிபதியாக இருந்ததுன்னா உடல் வலி, பெருந்துன்பம், துயரம், கஷ்டங்கள், மரண பயம் போன்றவை தந்தால் பொருளாதார ரீதியாக செல்வ வரவை தந்து மகிழ்ச்சி ஏற்படுத்துங்க. மூன்றாம் அதிபதியாக இருந்ததுன்னா கெடு பலன்களையும் எண்ண முடியாத அளவுக்கு தீமை பலன்களையும் தரும். கடுமையான உழைப்பு மற்றும் முயற்சிகள் பயனற்ற பலனற்ற பலன்களை தரும். பெருத்த ஏமாற்றம், உடல் வலி, மனவேதனை, பெரும் துக்கம் எல்லாமே ஏற்படுங்க. நான்காம் அதிபதியாக இருந்தால் நில சொத்துக்கள், வீடு மகிழ்ச்சியை தரும். அசையா சொத்துக்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சாம் அதிபதியாக இருந்ததுன்னா கல்வி, குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியை ஏற்படுத்துமா. அனைத்து முயற்சிகளுக்கும் ஆதரவாக உள்ளார்ந்த நட்புடன் கூடிய நண்பர்கள் கிடைப்பாங்களா. ஆறாம் அதிபதியாக இருந்ததுன்னா உடலில் நோய்கள் மூலமாகவும் பகைவர் மூலமாகவும் தொந்தரவுகளை ஏற்படுத்துங்க. பகைவர் பயம், உடல் நோய்களின் துன்பம் ஆகியவற்றால் ஜாதகர் மனக்கவலையும் மன சஞ்சலமும் பெறுவார். ஏழாம் அதிபதி வலி, நோய்கள், பெரும் துன்பம், மனைவிக்கு மரண பயம் போன்ற கெடுப்பலன்களை செய்வார். ஏழாம் இடம் மாரகஸ்தானம். ஏழாம் அதிபதி பலவீனமாகி துர்ஸ்தானங்கள் இருந்தாலும் பாவ கோள்களால் கெட்டாலும் மனைவியினுடைய பிரிவு ஏற்படும். விவாகரத்து, மனைவிக்கு மாரகம் ஏற்பட்டு அவருடைய இன்ப வாழ்வுக்கு இடையூறு ஏற்படுங்கிறாங்க. எட்டாம் அதிபதியாக இருந்ததுன்னா செல்வ இழப்பு, மரண பயம் போன்றவற்றை தரும். அவமதிப்பு, தன்மானம் இழத்தல், அதிகார இழப்பு, செல்வ இழப்பு, பெரும் துன்பம், மரணத்திற்கு சமமான கண்டங்கள் ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. ஒன்பதாம் அதிபதியாக இருந்தால் அதிகப்படியான லாபம், பேர், புகழ், மதிப்பு, மரியாதை, மகிழ்ச்சி வரும். மகாலட்சுமியுடைய அருள் பார்வை கிட்டும் சொல்கிறாங்க. பெரிய மனிதர்களோட அன்பு, ஆதரவு, பலவிதமான வழிகள் அதிகப்படியான வருமானம் வரும். பத்தாம் அதிபதியாக இருந்தால் மதிப்பு, மரியாதை, உயர் பதவி, உயர் அந்தஸ்து அரச சபையில் கிடைக்க செய்யும். அன்பானவர், ஆடை அணிகலன்களை அலங்கரித்துக் கொள்பவர், சமுதாயத்தின் செல்வாக்கான மனிதர்களால் பாராட்டப்படுவார். 11ஆம் அதிபதி, 11னாவே லாபஸ்தானம் இல்லை.
ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடம். சில நேரங்கள் ஜாதகருக்கு தனது குடும்பத்தின் மூலம் மகிழ்ச்சியின்மை, உடலுக்கு சுகக்கேடு போன்றவற்றையும் தனது முயற்சிகள் வெற்றியும் லாபம் கிடைக்கும் செய்யும். ஒருவேளை இது வந்து 12ஆம் அதிபதியாக இருந்ததுன்னா பலவித பிரச்சனைகள், பெரிய துன்பம், வலி, வேதனை, மனக்கவலை, மன சஞ்சலம் இதெல்லாமே ஏற்படும். இந்த மாதிரி வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து நம்ம எல்லா விஷயங்களுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். திசை புத்தி நடத்தக்கூடிய கோள் வந்து முதல்ல 6, 8, 12 இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கோள் எப்படி இருந்தால் என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நான் ஜோதிடத்தில் ஓட பதிவாக உங்களுக்கு போட்டுட்டு வர்றேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பரில் நீங்கள் வந்து என்னையை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள், ஜோதிடம் படிக்கிறதுனாலும் சரி, ஹையர் எஜுகேஷன் PhD வரை என் கூட நீங்கள் பயணம் பண்ணலாம். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9952615649. என்னுடைய Gpay number பார்த்தீங்கன்னா 9443819269. இந்த நம்பரில் வந்து நீங்கள் Gpay பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு நான் வந்து கூகுள் மீட் லிங்க் அனுப்புவேன். அந்த டைமில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு உண்டான ஒரு 2000 ருபீஸ் அந்த அமௌண்ட்டு ஒரு மணி நேரம் வரும். உங்களுடைய எல்லா டவுட்ஸும் நீங்கள் ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள், உங்களுடைய சந்தேகங்கள், படிக்கலாமா, தொழில் செய்யலாமா, திருமணம் எப்போது நடக்கும், குழந்தை விருப்பம் எப்பொழுது, ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தமான எல்லா ஆலோசனைகளையும் என்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.